வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. முதல் படத்தை பாருங்க. ஒரு செவ்வகம் இருக்கு. செவ்வகத்தின் இடது மேல் பக்கம் ஷேடா இருக்கு. கீழே இரண்டு கிளைகள் மேல் பக்கம் நோக்கி அமைகிறது. இந்த படம் 90 டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல சுத்தப்படுது. கீழ் கிளை இப்ப ஸ்ட்ரெயிட்டன் பண்ணப்படுது. அதுதான் ரெண்டாவது படம். அதே மாதிரி ரெண்டாவது படம் 90 டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல சுத்தப்படுது. பெண்டா இருக்கிற இன்னொரு கிளையும் ஸ்ட்ரெயிட்டன் பண்ணப்படுது. இது மூணாவது படம். இப்ப மூன்றாவது படம் திரும்பவும் 90 டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல சுத்தப்படுது. மேல் கிளை ஒடிக்கப்படுது. அது நாலாவது படம். இப்ப நான்காவது படம் நம்ம 90 டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல சுத்தணும். ரெண்டாவது கிளையும் ஒடிக்கப்படுது. படம் அப்படி இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் சியில் இருக்கு. டிக் பண்ணிக்கலாமா?